Hello friends, welcome to my channel. இன்றைக்கி முளைக்கட்டின கம்பு மாவில் ஒரு மினி கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அந்த கம்பு மாவை ஒரு 4 கரண்டி எடுத்துக்கிட்டேங்க. அதை வந்து முதல்ல நான் வந்து வறுத்து பதப்படுத்தி வச்சுட்டேங்க. ஆவி கட்டிட்டு வறுத்து பதப்படுத்தி வச்சுட்டேங்க. அதை எடுத்து நாலு கரண்டி எடுத்துக்கிட்டேங்க. அதில் வந்து 1/4 ஸ்பூன் வந்து உப்பு போட்டாச்சு. ஒரு அரை கரண்டி வந்து மிளகாய் தூள் போட்டாச்சு. ஒரு கால் கரண்டி கிட்ட வந்து கரம் மசாலா போட்டாச்சுங்க. அப்புறம் சுடுதண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை பிசைஞ்சிக்க வேண்டியதாங்க. நம்ம உருண்டை உருட்டுற பதத்துக்கு பிசைஞ்சிக்கணுங்க. நமக்கு தேவையான அரிசி மாவும் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி சாஃப்ட்டு டச்சில் தான் இருக்கும். அரிசி மாவு போட்டோம்னா உள்ளே கலந்து கொஞ்சம் கெட்டியான பதத்தில் வரும். ஆனால் நான் அரிசி மாவு போடலை, கம்பு மாவே போட்டுட்டு குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் நம்ம இட்லி சட்டியில் எண்ணெயை நல்லா தடவிட்டு அந்த பால்ஸுங்களை அதில் அடுக்கிட்டேங்க. அதாவது கொழுக்கட்டை, மினி கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். அதை வந்து அடுக்கி வச்சுட்டேங்க. அதை எடுத்து நம்ம ஒரு சட்டியில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு, இல்லை 15 நிமிஷமே போதும். சுடுதண்ணி வந்ததுனால அடிக்கடி அது சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு அதை ஆவி கட்டி எடுத்துக்கலாங்க. அது நல்லா இந்த பதத்தில் வெந்து வருங்க. வந்த உடனே அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாங்க. அது தாளித்து வரத்துக்குள்ளே 2 வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு அதையும் போட்டு இதில் நல்லா வந்து பொன்வரெல்லாம் தாளித்து எடுத்துக்கலாங்க. காஞ்ச மிளகாவும் 2 கிள்ளி போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கம்பு வந்து உடம்புக்கு நல்லதுன்றதுனால அது வந்து அடிக்கடி கொடுக்க வேண்டியதுதாங்க. அதுவும் முளைக்கட்டுனதில் வந்து நிறைய புரோட்டீன் சத்து இருக்கிறதுனால அதை அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இது மாதிரி நம்ம நல்லா வந்து அந்த இதுவை வெங்காயத்தோடு கலந்து வர மாதிரி அந்த பால்ஸையும் போட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. அது நல்லா கலந்து வந்த உடனே ஒரு அரை கப் வந்து துருவன தேங்காயும் போட்டாச்சுங்க. கொத்தமல்லியும் தூவி இறக்கியாச்சு. எம்மியான டிஷ்ஷும் ரெடிங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.